ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேலை மேல சேலை வச்சி செவத்த பட்டு நூறு வச்சி ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேலை மேல சேலை வச்சி செவத்த பட்டு நூறு வச்சி ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சங்கம்தான், ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமங்கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமங்கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரம் பொம்மை போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தம்தான், திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். இந்த சாங்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.